அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு உஸ்தாது கிட்ட ஒரு மாணவன் வந்து கேட்டானாம், ஹசரத் நான் கல்யாணத்துக்கு போகிறேன், அங்கே நான் பிரியாணியை பார்க்கும்போது நான் என்ன துவா ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஹசரத்து சொன்னாங்களா, அல்ஹம்துலில்லாஹில்லதி பினியாமதிஹி தத்திம்மு சாலிஹாத் அப்படின்னு சொல்லி ஓதுங்க அப்படின்னாங்களாம். பக்கத்தில் இருந்த இன்னொரு மாணவன் கேட்டானா, ஹஜரத்து எங்கள் அம்மா வந்து வாரத்தில் மூணாவது முறையாக உப்புமாவை செய்கிறாங்க, காலையில் சாப்பாட்டில் வாரத்தில் மூணாவது தடவையாக உப்புமாவை செய்கிறாங்க, இப்போ நான் அந்த உப்புமாவை பார்த்தா எனக்கு நான் என்ன துவா ஓதணும், எனக்கு உப்புமா பிடிக்காது அப்படின்னு சொல்லி அந்த மாணவன் அஜத்துக்கிட்ட கேட்டுட்டான். அப்போ அசத்து சொன்னாங்களா, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், இந்த துவாவை நீ ஓதுப்பா அப்படின்னு சொல்லி அஜத்து சொன்னாங்க. பக்கத்தில் இருந்த இன்னொரு மாணவர் கேட்டாராம், என்ன அஜர்த்து பிரியாணியை பார்த்தா அல்ஹம்துலில்லாஹி லதி பினியாமதிஹி தத்திம்மு சாலிஹாத் அப்படிங்கிற துவா ஓதணும்னு நீங்கள் வாரத்தில் மூணாவது தடவையாக உப்புமாவை பார்த்தா அவருக்கு அந்த உப்புமா பிடிக்காது, அப்படி உப்புமாவை பார்த்தா அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் அப்படின்னு சொல்லி ஓத சொன்னீங்க, என்ன அஜத்து இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அந்த மாணவன் கேட்கும்போது ஹசரத்து சொன்னாங்களாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு பிரியமான பொருளை பார்த்தால், அவங்களுக்கு விருப்பமான விஷயங்களை பார்த்தா அல்ஹம்துலில்லாஹில்லதி பினியாமதிஹி தத்திம்மு சாலிஹாத் என்ற துஆவை ஓதுவார்கள். அவங்களுக்கு விருப்பமில்லாத விஷயங்களை, அவங்களுக்கு விருப்பமில்லாத பொருளை அவங்க பார்த்தா அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் என்று ஓதுவார்கள். நபி அவங்க இங்கே கற்றுத்தந்தது, நமக்கு விருப்பமாக இருந்தாலும் நமக்கு விருப்பம் இல்லை என்றாலும் எல்லா நிலைகளிலேயும் அதை தந்த அல்லாஹுவை புகழ வேண்டும் என்று கற்றுத்தந்தார்கள். இந்த ஹதீஸை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. இப்னு மாஜால இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஹஸரத்து சொன்னாங்களாம். எனவே கண்ணியமானவர்களே, நமக்கு பிரியமானது மற்றவர்களுக்கு பிரியமில்லாததாக இருக்கலாம், நமக்கு பிரியமில்லாதது மற்றவர்களுக்கு பிரியமானதாக இருக்கலாம். ஆனால் நாம் நம்முடைய வாழ்வில் எந்த நிலையை நாம் அடைந்தாலும் எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹுவை புகழ வேண்டும். எந்த நிலையிலேயும் அல்லாஹுடைய நியாமத்துகளை புறக்கணிக்கவோ மறுக்கவோ அதை வெறுக்கவோ கூடாது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹுவை புகழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.